திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த 2023 ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷப ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் 2/2/2025 வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்கர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றதுதான் வந்து வக்கர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்றாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் வக்கர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்கர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் 2025க்கு அப்புறம் முன்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாவே இருக்கு, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்ற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும்.
ஓகேவா? ஸோ இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்கர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்கர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்கர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார், குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே வந்து மனசுக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வச்சுக்கிட்டே தான் செயல்படுவாங்க. தனக்கு பிடிச்ச விஷயம், தனக்கு பிடிச்ச செயல்பாடுகள் அப்படின்னா அதை கிடைக்கும் வரை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் சிம்மராசிக்கு இயல்பாகவே உண்டு. அப்படி தன்மை கொண்ட சிம்மராசினியர்களுக்கு குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை ஃபர்ஸ்ட் கொடுக்க போறாரு, நல்ல விஷயத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கிறோம். சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிபதியாக வருபவர் தான் குரு பகவான். அதே போல 8ஆம் இடத்து அதிபதியாக அஷ்டமாதிபதியாகவும் வரப்போவர் தான் குரு பகவான். அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷப ராசியில வக்கர நிலையில இருக்கும் பொழுது, வக்கர நிலை அடைந்த பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கொடுக்க போகிறார். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன விரயங்கள், தடைகள் விலகி லாபங்கள் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்க இப்ப ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கம்மியா வந்துக்கிருக்கு. ஹார்ட் ஒர்க் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றோம், நாங்கள் எங்களுடைய தொழிலை தான் எங்களுடைய பெரிய முக்கிய பங்காக எந்த ஒரு விஷயமும் செய்யாம என் தொழிலை மட்டும்தான் நான் அதிக கவனம் செலுத்துறேன். ஆனால் என்னுடைய உழைப்புக்கேற்ற, என்னுடைய செயல்பாடுக்கேற்ற, என்னுடைய குடும்பத்தின் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே இந்த தொழிலில் முக்கியத்துவம் கொடுத்தாலும் லாபத்தை பெற முடியலைங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த வருத்தத்தை இனிமேல் நீக்கிவிடலாம். இந்த குரு வக்கர பயிற்சி மூலமாக வருத்தம் நீங்கி உங்களுடைய லாபஸ்தானம் அங்கீகரிக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம்.
புதிய சொத்து வாங்கலாம்னு நினைக்கேன், கரெக்டாக நான் இடம் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கி. கிட்டத்தட்ட ஒரு 10, 20, 30 ஏக்கர் வாங்கி போடணும்னு நினைக்கேன், ஆனால் கையில் காசு இருக்குது, என்னால் வாங்கி போட முடியல அப்படின்னு ஏதேனும் வருத்தப்படுற சிம்மராசிக்காரர்கள் இருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சொத்து வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஆரோக்கியத்துக்காக நான் பொருளாதார ரீதியான சூழ்நிலையை சந்திக்கிறேன், அப்போ இந்த இதுலேருந்து மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுற சிம்மராசிக்காரங்களுக்கு உறுதியாக இந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சரியான ஒரு மருத்துவரை நீங்கள் நாடி வெற்றி காண்பதற்கான ஒரு அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்கு, உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை புரிஞ்சுக்கிறாம நீங்க சொல்றதெல்லாம் தப்பு, நீங்க செய்யறதெல்லாம் தப்பாக தான் செய்றீங்க அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னு இருந்தா அவங்க இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதாவது சிம்மராசிக்காரர்களை புரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையான அன்பை அறிந்து உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாகனம் விற்பனை நிலையில் பணிபுரியும் நமது நேயர்களுக்கு விற்பனை மிக சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி விற்பனைகள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். புதிய வாகனங்கள் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு என பார்க்கிறோம். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு மிக அற்புதமான ஒரு சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றது. கல்வி நிலையங்கள், அதாவது காலேஜ் அண்ட் ஸ்கூல் நடத்துகின்ற நமது சிம்மராசினியர்களுக்கு அதிவிதமான லாபங்கள், விரைய செலவுகள் குறைந்து நல்ல விதமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. தொண்டு நிறுவனங்களில் நடத்தும் நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொண்டு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மையில் செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த குரு வக்கர பயிற்சியில சிம்மராசியில இருக்கும் நமது நேயர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யற இடத்துல உங்க கூட பணிபுரியும் நபர்கள்ட்ட விவாதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் தேவையில்லாம ஒரு விவாதங்கள் பண்ணாலும் நீங்க என்ன பண்ணணும், அதை விட்டு விலகி போயிடணும். இல்லாட்டி தேவையில்லாம வீண் பழி உங்க மேல சுமத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா பல விஷயங்கள்ல மாற்றங்கள் உண்டு. அப்புறம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு.
அதை கொஞ்சம் கவனமாக அம்மாவுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனாலுமே நீங்கள் சிம்மராசிக்காரங்க உடனே மருத்துவரை பார்த்து அதற்கான மருந்து எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனையிலிருந்து வெளியேறி மன அமைதி கிடைத்து நீங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்றன. இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலநாதர். தென்காசி பக்கத்தில் குற்றாலம் இருக்குது. அங்கே குற்றாலநாதரை போய் மனதார நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குறைகளும் உங்களுடைய கவலைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறதை கூறுகிறேன். மேலும் உங்களுடைய எதிர்காலம் மிக அற்புதமான பொற்காலமாக இருக்க வாழ்த்துக்கள்.